Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி அரசினர் மாணவர் விடுதியில் சிற்றுண்டி சாப்பிட்ட 4 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். வாணியம்பாடி அரசினர் மாணவர் விடுதியில் சிற்றுண்டி சாப்பிட்ட 4 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். 17 மாணவர்கள் சிற்றுண்டி சாப்பிட்டதில் 4 மாணவர்கள் மயக்கமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக வருவாய்த்துறையினர் நேரில் சென்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே விடுதியில் சிற்றுண்டியை சாப்பிட்ட 4 மாணவர்கள் மயக்கமடைந்து அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வருவாய்த்துறையினர் நேரில் சென்று தீவிர விசாரணையை நடத்தி வருகின்றனர். அண்மை தகவலாக அதனை நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு திருப்பத்தூரிலிருந்து எமது செய்தியாளர் கோபிநாத் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோபிநாத், தற்போது 4 மாணவர்கள் சிற்றுண்டி சாப்பிட்ட நிலையில் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த உணவில் ஏதேனும் விஷஜந்து ஏதேனும் விழுந்ததா, என்ன ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது, அது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பெருமாள்பேட்டை பகுதியில் அரசினர் மாணவர் விடுதி இயங்கி வருகிறது. இதில் 26 மாணவர்கள் தங்கி இருந்து வருகின்றனர். சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை மாணவர்களுக்கு சிற்றுண்டி பொங்கல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சிற்றுண்டியை 17 மாணவர்கள் சாப்பிட்டுள்ளனர். பின்னர் இந்த சிற்றுண்டி சாப்பிட்ட 17 மாணவர்களில் வாணியம்பாடி நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 8 மற்றும் 9ஆம் வகுப்பு படித்து வரும் ஜெகநாதன், கவியரசன், கௌஷிக், லோகேஷ் ஆகிய 4 பேர் திடீரென வாந்தி ஏற்பட்டுள்ளது. மேலும் வயிற்றுப்போக்கும் ஏற்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து மாணவர்கள் மயக்கம் அடைந்துள்ளனர். இதை பார்த்த விடுதி ஊழியர்கள் உடனடியாக மாணவர்களை மீட்டு வாணியம்பாடியில் உள்ள நியூடவுன் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சேர்க்கப்பட்டு பின்னர் வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேலும் அங்கு மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இது குறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போதைய அண்மை தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.